அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய உடல் மிக மிக முக்கியமானது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் தீட்ட முடியும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்பார் திருமூலர். உடல் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதில் முக்கியமானது உணவு. இந்த உணவு பழக்கம் மிகச்சிறந்த முறையில் அமைந்தால் இந்த உடலும் உடல் தன்னுடைய நலத்தை பாதுகாத்து கொள்ளும். உடல் நலம் பேணுதல் வேண்டும். இந்த உடலுக்கு இருக்கின்ற ஒரு தீராத நோய் ஒன்று உண்டு. அது எல்லோருக்குமே பொதுவானது தான். அது பசி என்னும் தீப்பிணி. அது நோய், நம்மை விட்டு விலகுவதே இல்லை. உயிரோடு இருக்கும் வரை இந்த பசி என்கிற ஒரு துன்பம் நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். இந்த பசியை தணிப்பது, இந்த பசிக்கான மருந்து உணவு மட்டுமே. அந்த உணவும் நல்ல உணவாக இருக்க வேண்டும். நல்ல உணவு மட்டும் இல்லை, இந்த வயிற்றின் பசியின் அளவு என்ன என்பதை அறிந்து அவரவர்கள் அவரவர்கள் உடம்புக்கு ஏற்றபடி எது ஒத்துக்கொள்ளுமோ அந்த ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வாத உணவை தள்ளிவிட வேண்டும். பசி கொடுமையானதுதான். ஔவையார் சொல்வார், ஒரு நாள் உணவை ஒழி என்றால் நீ மாட்டேங்கிறிய. வயித்தை பார்த்து அவர் சொல்றார், ஒரு நாளைக்கு நீ தான் சாப்பிடாம இருந்து பாரு, வயிறே ஒரு நாள் சாப்பிடாம இருந்து பாரு. சாப்பிடாம இருந்துட்டா இந்த உடம்பு ஏற்றுக்கிறதா? இந்த பசிங்கிற அந்த துன்பம் நம்ம எப்படியெல்லாம் வருத்துகிறது. சரி, ஒரு நாள் நல்ல விருந்து கிடைக்குது. ரெண்டு நாளைக்கு இந்த விருந்தை நல்லா நம்ம நிறைய சாப்பிட்டுட்டா ரெண்டு நாளைக்கு பசிக்காமனையாவது நீ இருந்துருவியான்னு கேட்டால் அதையும் ஒத்துக்க மாட்டேங்கிற. ரெண்டு நாளுக்கு வேண்டிய உணவையும் வயிற்றிலே சேர்த்து வைத்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் எதுவுமே சாப்பிடாமல் இருந்துடலான்னாக்க அதுவும் கேட்க மாட்டேங்கிற. மிகவும் துன்பப்படுத்துகிற இந்த வயிறே, நான் உன்னோட நான் வச்சுக்கிட்டு நான் உன்னோட நான் எப்படி நான் வாழ்வேன் என்று நொந்து ஔவையார் பாடிய ஒரு பாடல், புகழ்பெற்ற பாடல். ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏலென்றாய் ஏலாய், இடும்பை கூர் என் வயிறே, இடும்பைனா துன்பம், உன்னோடு வாழ்தல் அரிது என்பார் ஔவையார். இப்படிப்பட்டது இந்த பசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், தீய நோய். இது நம் உடலை வலுவாக்கிக் கொள்வதற்கான ஒரு திறவு வாசல் மாதிரி இந்த பசி இருக்கிறது. பசிப்பதனால் நாம் உண்கிறோம், உண்பதால் உடல் வலுவடைகிறது. நாம் உடம்பை நன்றாக வைத்து கொள்வதற்குத்தான் இந்த பசி. அதெல்லாம் சரிதான். ஏழைகள் என்ன செய்வார்கள்? இந்த பசியினால் எப்படியெல்லாம் அவர்கள் துன்பப்படுகிறார்கள்? ஈர துண்டை எடுத்து வயிற்றிலே கட்டி பசியை அடக்கிக் கொள்பவர்கள் கூட இருக்கிறார்கள் உலகில். இத்தகைய துன்பம் தரக்கூடியது தான் இந்த பசி. தீராத ஒரு நோயாக இருக்கிறது. வாழ்நாளின் இறுதி நாள் வரை வந்து நம்மை தொல்லைப்படுத்தக்கூடியது தான் பசி. இப்படிப்பட்ட பசியை வள்ளுவர் சிந்தித்திருக்கிறார். இந்த பசியை பற்றி சில குறட்பாக்களிலே அவர் பேசியிருக்கிறார். பசி, அந்த பசி எப்படிப்பட்டது கண்முன்னால் காட்டுகிறார். ஏழைகளுக்கும் இந்த பசி உண்டு, செல்வந்தர்களுக்கும் பசி உண்டு. இது பதவியினாலேயோ செல்வத்தினாலேயோ இந்த பசி என்கிற ஒன்று மாறுபடும் என்பதில்லை. வேளைக்கு ஒவ்வொரு வேளையாக குறைந்தது ஒரு மூன்று முறையாவது ஒவ்வொரு நாளும் அந்த பசியை தணித்து கொள்ள வேண்டிய நிலையில்தான் நாம் இருக்கிறோம். அதனால்தான் வள்ளுவர் இதை தீப்பிணி என்றே அவர் சொல்வார். பிணி, பிணித்திருப்பது, கட்டி போட்டது போல. இந்த நோய், அது ஒரு நோய், அது தினமும் வருகிறது. அவர் சொல்றார், இந்த பசி என்கிற ஒன்று இந்த உயிர்கள் அத்தனையும் வாட்டுகிறது. ஈக்கு இருக்கு அந்த பசி, எறும்புக்கு இருக்கிறது பசி, யானை கூட, எறும்புங்கிற சின்ன உயிரினம், யானைங்கிறது பெரு பெரிய உயிரினம், அது வரைக்கும் அனைத்து உயிர்களுக்கும் இந்த பசி உண்டு. ஆனால் உணவு முறைதான் வேறு. இந்த பசி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகம் வளமுடையதாக இருக்க வேண்டும், தாவரங்கள் மிகுந்திருக்க வேண்டும். பசியை போக்கிக் கொள்ள அதுவே மிகச்சிறந்த வழி. தாவரங்கள் நிறைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீர் தேவை. நீர் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. வள்ளுவர் அதனால் மழையுடைய தேவையை வலியுறுத்தும் போது பசியோடு சேர்த்துத்தான் அவர் சொல்வார். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி அப்படின்னு வான் சிறப்பு அதிகாரத்தில் சொல்வார்.
உடற்றும்னா துன்புறுத்தும். எதுனா பசி. எப்போ? விண் நின்று பொய்ப்பின், வானத்திலிருந்து பொழிய வேண்டிய அந்த மழை நீர் சில வருடங்கள் பொய்த்து போய் அப்படின்னு வச்சுக்கோங்க. மழை பொய்ச்சிடுச்சு, பெய்யவே இல்லை, சில வருடங்கள் மழையே பார்க்க முடியலை அப்படின்னு வச்சுங்க. தொடர்ந்து நடந்தால் ஒரு பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் அப்படின்னு வச்சுங்க, அதற்குள்ளாக அந்த மழையே பெய்யலை இந்த ப அப்படின்னா சேமித்து வைத்திருக்கிற உணவை நாம் உண்ண வேண்டியிருக்கும். அதோடைய தேவை அதிகமாக இருப்பதனால் விலையும் அதிகரித்து போயிடும். ஒரு கிலோ, ஒரு பேச்சுக்கு ஒரு உணவு தானியத்தோட விலை ஒரு கிலோ ஒரு ரூபாய் என்று வைத்து கொள்ளுங்கள் கற்பனைக்கே. இந்த மழையினால், மழை இல்லாததுனால மிகப்பெரிய அளவில் பஞ்சம் ஏற்பட்டால் அந்த ஒரு ரூபாய் விற்க வேண்டிய ஒரு பொருள் அது ஆயிரம் ரூபாயாக கூட மாறிவிடும். செல்வந்தர்கள் மட்டுமே கொஞ்ச காலம் தப்பி பழைக்கலாம், அவ்வளவுதானே முடியுமே தவிர இந்த பசி அப்படிங்கிறது நிலைச்சு போகணும். தொடர்ந்து மழை இல்லாமல் போனால், விண் நின்று பொய்ப்பின், பெய்யாமலே பொய்த்து போனால், வானம் பொய்த்து விட்டால் என்ன நடக்கும்? விரி நீர் வியன் உலகம், விரிந்த நீருடைய இந்த உலகம். இப்போ கடலில் இருக்கக்கூடிய உயிரினத்துக்கு கூட பாதிப்புண்டு. ஏன் என்று சொன்னால் அதோடைய வளம் கூட குறைய ஆரம்பிக்கும். கடலாக இருந்தாலும் கூட அதற்கும் திரும்பவும் கடல்தான் மழையை தருகிறது. அந்த கடலும் மீண்டும் அந்த மழை நீரை பெற்றே தீர வேண்டும். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் என்பார் வள்ளுவர். அதோடைய இயல்பு கெட்டு போயிடுச்சுன்னா அதுவும் பெரிய பாதிப்பு அடையும் என்பார்கள். உரையாசிரியர்கள் அதற்கான பெரிய விளக்கங்களை எல்லாம் தருகிறார்கள். ஆக விண்ணின்று பொய்ப்பின், விரிந்த இந்த உல கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் எல்லா உயிரையும் பசி என்கிற ஒரு நோய் துன்புறுத்தும். பசிங்கிற ஒரு நோய் இருக்கே, அது துன்புறுத்தும் அப்படின்னாக்க பசி இல்லாது நாம் வாழ வேண்டும். அதற்கான வளங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். என்னென்ன வளங்கள் உண்டோ. அப்போ ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பசிங்கிற ஒரு துன்பத்திலிருந்து அவர்கள் தள்ளி இருக்க வேண்டும். அந்த பசி என்பது அவர்களை துன்புறுத்தக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? நாட்டை ஆள்பவர்கள் தங்களுடைய மக்களுக்கு தேவையான அளவு உணவை உற்பத்தி செய்து தர வேண்டும். இந்த உணவு பாதுகாப்பை அரசு உத்தரவாதமாக செய்ய வேண்டும். வள்ளுவர் அதைத்தான் சொல்வார் நாடு என்கிற அதிகாரத்திலே. நாடு அப்படிங்கிற அந்த அதிகாரத்தில் அவர் சொல்கிறாரு, அடிப்படையாக நாட்டை ஆள்கின்ற அரசன் என்னெல்லாம் செஞ்சிருக்கணும், எது சிறந்த நாடாக இருக்கும் அப்படின்னா, உணவு தேவையை தன்னிறைவு செய்து கொள்ளும்படியாக அரசன் நாட்டை ஆள வேண்டும். உரு பசியும், ஓவா பிணியும், இந்த ரெண்டு முக்கியம் நாட்டுக்கு. மக்கள் நோய் இல்லாமல் இருக்கணும், மக்கள் நோயினால் துன்புறாதபடியாக காக்க வேண்டிய அதற்கு வேண்டிய வசதிகளையும் அரசன் செய்து தர வேண்டும். ஆட்சியாளருடைய கடமைகளில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நோய் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போது மிகப்பெரிய உயிர்கொல்லி நோயானது சில ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தபோது எல்லா நாடுகளுமே போர்க்கால அடிப்படையில் தங்கள் மக்களை காப்பதற்கான வழிவகைகளை செய்தார்கள். நம் நாடு கூட மிகச்சிறந்த அளவில் செய்தது. அதற்கான மருந்துகளை எல்லாம் கண்டுபிடித்தார்கள். மக்கள் பிணியிலிருந்து விடுபட வேண்டும் என்பது ஆட்சியாளருடைய கடமையாக இருக்க வேண்டும். ஓவா பிணி, தீராத பிணி இருக்கே, அது இல்லாமல் செய்ய வேண்டும், ஓவா பிணி. அதோடு ஒன்று இருக்கு, இந்த பிணியில பிணியோடு சேர்ந்த ஒன்று தான் அதுவும் பசி அப்படிங்கிற அந்த பிணி, அது இருக்கக்கூடாது. பசி துன்பம் மக்களை வாட்டக்கூடாது, அதையும் அவன் காத்து கொள்ள வேண்டும். உருபசியும் ஓவா பிணியும் செரு பகையும், எதிரிகள் வந்து தன்னுடைய நாட்டையும் அழிப்பதற்கான முனைப்பு இல்லாதபடியாக பாதுகாக்கணும் அரசன். மூன்று விஷயங்கள் என்ன அழகாக சொல்றார் பாருங்க. உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு என்பார் வள்ளுவர். அப்போ பசிங்கிறதுல ரொம்ப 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 கவனம் செலுத்த வேண்டும். பசி, பகை நாட்டாளர்கள் உள்ளே புகுந்து மிகப்பெரிய அளவில் சேதாரத்தை உண்டு பண்ணினால் மக்கள் பசியினாலே துன்பப்படுவார்கள். பிறகு பல்வேறு நோய்களுக்கு அது இடமும் கொடுத்துவிடும். அதனால் இந்த ரெண்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். அதோடு சேர்ந்து எதிரிகள் வராதபடியாக தடுத்து ஒரு பெரிய கர அரணை கொண்டு வர வேண்டிய அரணை அரண் கொடுத்து மக்களை காக்க வேண்டும் அரசன். இந்த இடத்துல அவர் இந்த பசிங்கிற ஒரு நோயை பற்றி அவர் பேசுகிறார். எல்லோருக்கும் தானே பசி வரும். நாம் பல நேரங்களில் பசியை பொறுத்து கொண்டு இருப்போம். எப்படி இருந்தாலும் எல்லோருமே அவர் வாழ்நாளில் சில நேரங்களில் பசிக்கு உணவை தர முடியாத ஒரு சூழல் வருகிற போது பொறுத்து கொள்வார்கள் கொஞ்ச காலம். அதுவும் பெற்ற தாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தாயுடைய ஒரு குழந்தை பசியில் துடிக்கிறதுனா அந்த தாய் தன்னுடைய பசியை பொறுத்து கொண்டு தன்னுடைய அந்த பசி துன்பத்தை தாங்கிக் கொண்டு ஈன்ற அந்த குழந்தைக்கு அதோடைய பசியை தீர்ப்பதற்கே அவள் முனைவாள். இது தாயினுடைய இயல்பு. பெற்றோருடைய இயல்பும் அதுவேதான். தந்தையும் அதே போல செய்கின்ற சூழல் உண்டாகும். தனக்கு குறைத்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய உற்றாருக்கு வேண்டிய உதவியாக இந்த பசி துன்பத்தை போக்குவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய தலைமகன் முயல்வான். இது உலக இயல்பு. இப்போது அந்த குழந்தை வளர்ந்துடுச்சு. இப்படியெல்லாம் பசியெல்லாம் பொறுத்து கொண்டு தன்னை காத்த அந்த தாய் தற்போது ஒரு பசியினாலே துன்பப்படுகிறாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அந்த சேய் செய்ய வேண்டிய கடமை என்ன? அந்த சேய் அறத்தோடு தான், தர்மத்தை விட்டு விலகாதபடித்தான், அதற்கான உழைப்பை செலுத்தித்தான் தாயுடைய பசியை போக்க முயல வேண்டும். சான்றோர்கள் பழிக்கின்ற, சான்றோர்கள் ஒதுக்கி தள்ளுகின்ற, சான்றோர்கள் வெறுக்கின்ற, சான்றோர்கள் மனதிற்கு ஒவ்வாத எந்த அறம் அல்லாத செயலையும் செய்து தாயின் பசியை தீர்ப்பதற்காக ஒருவன் முயன்றுவிடக்கூடாது என்பார் வள்ளுவர். ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும், பெத்த தாய் பசியோடு இருக்கிறா, வயிற்று அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கா, பசி வாடுறா, உடம்பு அப்படியே துடிக்கிறது. அப்படிப்பட்ட நிலையை காணுகின்ற ஒரு சூழல் ஒரு மகனுக்கு ஏற்படுமே ஆனாலும் கூட செய்யக்கூடாதது உண்டு. செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. சான்றோர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று பழித்து ஒதுக்கினார்களோ அந்த செயலை செய்து அதனால் பொருள் ஈட்டி தாயின் பசியை தீர்க்க முனைவதும் குற்றம்தான். தாய் பசியோடு இருக்கலாம், ஆனாலும் கூட மகன் அதை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு தாயின் பசியை போக்குவதற்காக அறமல்லாத செயல்களை செய்து பசியை போக்கலாம்னு ஒரு முடிவுக்கு போகக்கூடாது என்கிறார் வள்ளுவர். ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. சரி, இப்படி இது தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கான ஒரு பசி பிரச்சனை. இப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சில பேர் பசியில் துன்பப்படலாம். நாம் நம்மை பாதுகாக்கிற அளவுக்கு செல்வத்தை சேர்த்து கொண்டுட்டோம். நம்மை சேர்ந்தவர்களாக நம்ம குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க, அவர்களுடைய பசியை போக்குகிறோம். மிக்க மகிழ்ச்சி. தன்னை காத்துக்கொள்ளுதல், தன்னை சார்ந்திருக்கின்ற அந்த உறவுகளை காத்துக்கொள்ளுதல் அவனுடைய கடமைகளில் இருக்குது. அவர்களை நல்லபடியாக பசி இல்லாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறான் ஓர் இல்லத்து அரசன் என்று வைத்துக்கொள்வோம். அதோடு அவனுடைய கடமை முடிந்து விடாது. பசியோடு வருகின்ற ஒருவருக்கு கண்டிப்பாக அந்த பசியை போக்குகின்ற கடமையும் அவனுக்கு உண்டு, இல்லத்தரசனுக்கு உண்டு.
பகுத்து உண்ண வேண்டும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பார் வள்ளுவர். பாத்து ஈன் மறியவனை, இன்னொருத்தருக்கு தன்னுடைய செல்வத்தை தான் சேர்த்ததை அந்த உணவை எல்லாம் கொடுத்து காப்பாற்றுகின்றவன் ஒருத்தன் இருக்கிறான். அரவணைத்து செல்கிறான் மறியவன். தங்கிட்ட இருக்குது. இப்போது சில இடங்களில் பொது இடங்களில் சாப்பிட வேண்டிய சூழல் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க, அப்போ கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க. இப்படி பிறருக்கும் பகுத்து ஒரு உணவை கொடுத்து வாழ்கிறான். பிற உயிர்களுக்கும் நம்ம திருநாயாக கூட இருக்கும், அங்கே சாப்பிடுற சூழல் இருக்கும்போது வந்து நிற்கிறது, வாலாட்டிட்டு வருங்கிற போது அங்கே நாய்க்கும் கொஞ்சம் போட்டுட்டு தானே சாப்பிட்றோம். இதுதானே மனித இயல்பாகவும் இருக்குது. பிற உயிர்களுக்கும் அது கொடுத்து பகிர்ந்து உண்கின்ற ஒரு குணம் அல்லவா இது. இப்படி ஒரு செயலை செய்பவனாக ஒருவன் இருப்பானே ஆனால் அவனுக்கு அவனுடைய வாழ்நாள் மட்டுமல்ல, அடுத்த பிறவியிலும் கூட இந்த தீப்பிணி அப்படிங்கிறது அவனை அண்டாது. சில நாட்கள் பசியோடு இருந்து துன்புறுகின்ற அந்த நிலை கூட அவனுக்கு வராது. பாத்தூன் மறி அவனை, அதை கொடுத்து இன்னொருத்தருக்கு உணவை கொடுத்து உண்கின்ற ஒரு குணத்தை உடையவனாக இருந்தால் பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பசி என்று சொல்லக்கூடிய கொடிய அந்த நோயானது அவனை தீண்டுவது என்பது அரிது, நடக்கவே நடக்காது. பலருக்கும் கொடுத்து உண்டு உண்கின்ற குணம் உடையவனாக இருக்கிறான். அவன் வாழ்நாளிலே பசி என்கிற நோய் அவனை தீண்டவே தீண்டாது. அவன் பசிங்கிறது ஒருவேளை பொறுத்து கொள்வதே சிலருக்கு கஷ்டம். சில பேர் அதற்கான நோன்பு என்று சொல்லக்கூடிய விரதம் என்று இருந்து ஒரு பொழுது அவர்கள் உண்ணாமல் கூட சிலர் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, காலையில் ஆரம்பித்து மாலை வரை சூரிய உதய உதித்த பிறகும் சூரியன் மறைகிற வரைக்கும் உண்ணா நோன்பு இருக்கிறார்கள் சிலர். இன்னும் சிலர் ஒரு நாள் முழுவதும் கூட உண்ணாமல் இருப்பார்கள். அவர்களாக விரும்பி மனத்தை மனத்துக்கு ஒரு வலு சேர்ப்பதற்காக பொறுத்துக்கின்ற ஒரு தன்மையை வேண்டும் என்பதற்காக அந்த பசி துன்பத்தை பொறுத்து கொண்டு தாங்களாக செய்து கொள்கின்ற ஒரு கடமையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் உணவே அற்றவர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்களே, அவங்க நோன்பாக இருக்கிறாங்க. அவங்க நோ அவர்களுக்கு அது நோன்பு இல்லை, அது அவர்களுக்கு நோய் துன்பம். ரெண்டு நாள் சாப்பிடாம மூணு நாள் சாப்பிடாம எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள், மயக்கம் போட்டு விழுகிறார்கள் பசியினாலே. அப்படிப்பட்ட அந்த நோய் அத்தகைய சூழல் இல்லாமல் அவர்கள் காக்கப்படுவார்கள். பசி எனும் தீப்பிணி தீண்டல் அரிது.
நாம் செல்வம் சேர்க்கிறோம். எத்தனை கோடி செல்வமானால் நீங்கள் சேர்த்து வைங்க, உண்மையான செல்வம் எதுன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறானே அவனுக்கு உணவை கொடுத்தல் தான். அற்றார், ஒன்றுமே இல்லாதவன், பொருள் அற்றார்னு அர்த்தம், உணவு அற்றார்னு அர்த்தம், அவனுக்கு காப்பாற்றக்கூடியவர்களே இல்லாதவர்கள்னு அர்த்தம். தனித்திருக்கிறான் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அற்றார், ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட இல்லாதவன் அற்றார். அழி பசி, அவனை அழிக்கிற பசி, ஒருத்தனை அழிக்கக்கூடியதாக எது வந்து சேருகிறது என்றால் உணவு இல்லாத போது அழி பசி. அற்றார் அழி பசி, அழி பசி தீர்த்தல். இந்த அழிபசி அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க, அது வினைத்தொகை. அழிக்கிற பசி, அழித்த பசி, இனிமேலும் அழிக்கப் போகிற ஒரு பசி. பல நாள் அவன் ஒன்றுமே இல்லாதவன். அவன் முன்னாடி சில நாள் அவன் பசியினால் அவனை அழித்திருக்கிறது அந்த பசிங்கிற நோய், இப்போதும் அழித்து கொண்டிருக்கிறது. அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, உண்பதற்கான வழிவகை இல்லை, அதனால் இனிமேலும் அது அழிக்கப் போகிறது. அழி பசி. அற்றார் அழி பசி தீர்த்தல். ஆகுது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி, அதுதான் அவனுக்கு அது சேமிப்பு அப்படிங்கிறாரு. எல்லாம் சேஃபாக பத்திரமா ஒரு பெரிய லாக்கரில் போட்டு வச்சிருப்பது போல் அவன் சேர்த்திருக்கிற அந்த செல்வத்துக்கு எது பாதுகாப்பான இடம் என்றால் ஒன்றுமே இல்லாமல் பசி அப்படிங்கிற ஒன்று அவனை வாட்டுகிறது அல்லவா, அதை போக்குவதற்காக அவன் முயல்கிறானே, அந்த அழி பசியை தீர்க்கிறானே, அதுதான் உண்மையிலே அவன் சேர்த்து வைத்திருக்கின்ற ஒன்றாக இருக்கும். அவனுடைய செல்வம் பத்திரமாக இருக்கு. எங்கே இருக்கு? இவன் தீர்க்கிற போதுதான் அது பத்திரமாக இருக்கிறது என்கிறார் வள்ளுவர். இன்னும் சில பேர் இருக்காங்க, தங்களை தாங்களே அறிவாளிகளாக நினைத்து கொள்கின்ற ஒரு பேதைமை குணம் உடையவர்கள் இருப்பார்கள். தாங்கள் தான் பெரிய அறிவாளி அப்படின்னு தாங்களாவே நினச்சிப்பாங்க. ஆனால் பெரிய அறிவு இருக்காது, சிந்திக்கிற அறிவு இருக்காது. அப்படிப்பட்டவர்களை பேதை என்பார். அறிவு செயல்பாடு குறைந்தவர் தான் பேதை, அறிவு அற்றவர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேதை இருக்கிறார் இல்லையா, இவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டாக்க, தங்களை சார்ந்தவர்க்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களுடைய பசியை போக்குகிற எண்ணம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் யாரோ ஒருத்தன் முன்பும் தெரியாதவன், எதிரியாக கூட இருக்கலாம், அவன்லாம் இவன் செல்வத்தை அனுபவித்து கொண்டிருப்பான். தன் செல்வத்தை தான் பத்திரமாக காக்க தெரியாதவனாகவும் தன்னை சேர்ந்தவர்கள் அந்த செல்வத்தை அனுபவிக்கிற இயல்பை அந்த உரிமையை தராதவனாகவும் இருப்பான். ஆனால் யார் யாரோ அனுபவித்து கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களும் இந்த உலகில் இருக்கிறார்கள். அவர்களை சொல்லும்போது இவர் சொல்றார், ஏதிலார் ஆற, ஆறனா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. ஏதிலார் ஆற தமர் தம்மை சேர்ந்தவர்கள் பசிப்பர். யாரோ தெரியாதவன், பகைவன், சம்பந்தமே இல்லாதவன், யாரோ அனுபவிப்பாங்க. ஆனால் அவனை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க பசி துன்பத்தில் இருப்பாங்க. இப்படிப்பட்டவனாக அவன் வாழ்கிறோம் வாழ்பவனாக இருப்பான். ஏதிலார் ஆற தமர் பசிப்பர். யாரு? பேதை பெரும் செல்வம். பார்த்துங்க, பெரும் செல்வம், சாதாரண செல்வம் இல்லை, அது பெரும் செல்வம். பல பேருடைய பசி நோயை போக்கக்கூடியதாக இருக்கும், பலருடைய தேவைகளை அது போக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பெரும் செல்வம் உற்ற கடை, உற்ற போது அவன் பெரிய செல்வத்தை கொண்டவனாக இருப்பான். ஆனால் அவன் அறிவற்றவனாக இருப்பதனால யாரோ அனுபவிப்பாங்களே தவிர அவனை சேர்ந்தவர்கள் பசியினாலே துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களும் சிலர் இருக்கிறார்கள். ஏதிலார் ஆற தமர் பசிப்பர் பேதை பெரும் செல்வம் உற்றக்கடை. இப்படி செல்வத்தை பல வகையில் சேர்த்து வைத்திருக்கலாம். அது தேவை தேவை அப்படின்னு ஒரு அளவு தான் தேவை. அதற்கு மேலும் கூட சில செல்வத்தை சேர்த்து வைத்திருக்கலாம். சரி, இந்த உணவு அப்படிங்கிற இந்த பசிங்கிற நோயை போக்குவதற்கு ஒரே மருந்தாக இருக்கக்கூடியது அந்த உணவு மட்டும்தான். நிறைய இருக்கும், வேண்டியதெல்லாம் கூட உண்ணலாம். இதோ இப்படி ஒரு பெட்டியை திறந்தோன்னா அதுக்குள்ளே வேண்டிய உணவு இருக்கும், இனிப்பு இருக்கும், காரம் இருக்கும், என்னெல்லாம் நாக்குக்கு தேவையோ அத்தகைய உணவுகள் எத்தனையோ இருக்கலாம். இவையெல்லாம் இருக்குது என்பதனால அப்படியே அள்ளி அள்ளி நம்ம உண்ண முடியாது, உடலுக்கும் கேடு. அளவோடு தான் சாப்பிடணும். இந்த அளவு என்பது வயிற்றின் அளவு மட்டும் இல்லை, அந்த எரிகின்ற தீயின் அளவு மட்டும் இல்லை, இந்த அளவு நம்ம உடலுக்கு எது ஒத்துக்குங்கிற அந்த அளவையும் அறிந்து சாப்பிடணும். ஒருவருக்கு இனிப்பு ஒத்துக்கும், இன்னொருத்தருக்கு அது புளிப்பு ஒத்துக்கும், இன்னொருத்தருக்கு காரம் கூட கொஞ்சம் ஒத்துக்கும். எல்லாரும் மற்றதெல்லாம் சாப்பிட்றாங்களேன்னு நோய் உள்ளவர் அதை உண்டால் பெரும் சிக்கல் தான் உண்டாகும். இப்போ அவர் சொல்கிறாரு வள்ளுவர், பசி நன்றாக எடுத்த பிறகுதான் சாப்பிடணும்.
உணவு இருக்கிறது, உணவு கிடைக்கிறது என்பதற்காக உண்டு விடாதே. அதை அவர் எச்சரிக்கையோடு சொல்றார். அற்றது அறிந்து சாப்பிட்டோம், இந்த சாப்பிட்ட உணவானது செரிமானம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இந்த உடலே அதற்கான அறிகுறியை காட்டிடும், பசி அப்படிங்கிற உணர்வை காட்டிடும். அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறு அல்ல, இந்த உடலுக்கு எது ஒத்துக்கொள்ளுமோ அதை மட்டும்தான். இந்த உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத மாறாக இருக்கிற எந்த உணவாகையும் உணவையும் உண்ணக்கூடாது. மாறல்ல, தூய்க்க அனுபவித்து நல்லா சுவைத்து சாப்பிடு. துவர பசித்து, முற்றும் பசித்த பிறகுதான் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவை மட்டுமே அளவறிந்து சரியான முறையில் சாப்பிடணும். இது வள்ளுவர் சொல்றார். இப்படி பசியை குறித்து பல்வேறு கோணங்களில் பேசியிருக்கிறார். பசி அப்படிங்கிற அந்த துன்பத்தை போக்குற மிகச்சிறந்த மருந்து உணவு மட்டுமே. அந்த மருந்தை நாம் மட்டும் தனியாக உண்ணாமல், இந்த பசிங்கிறது உணவை எப்படி சாப்பிடணும் பல இடங்களில் அவர் பேசுகிறார் வள்ளுவர். விருந்தோம்பலுங்கிற அதிகாரமே போட்டிருக்கிறார். அதெல்லாம் வந்தவர்களுக்கு கொடு என்று சொல்லிட்டார். ஆனால் பசிங்கிற விஷயத்தை மட்டுமே பேசுவதற்காகவே ஒரு ஏழு குரட்பாக்கள் அவர் பேசுகிறார். பிறருக்கு உணவை பங்கிட்டு கொடுத்து உண்பவன் வாழ்நாளில் பசிங்கிற அவன் துன்பம் வந்து அவனை அண்டாதுங்கிறார். ப நிறைய செல்வம் இருக்கலாம், நமக்கு வேண்டியவருடைய பசி துன்பத்தை போக்குகிற கடமையை கொள்ளு, இல்லாட்டி யாராரோ அதை அனுபவித்து கொண்டு போவார்கள் அப்படின்னு சொல்றாரு. நன்றாக பசித்தது அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன்னா உடம்புக்கு எது ஏற்றுக்குமோ அது போன்ற உணவை மட்டுமே நீ எடுத்துக்க. பெற்ற தாயாக இருக்கலாம், அவளுடைய பசியை போக்க வேண்டும் என்ற உயர்ந்த குணம் இருக்கலாம். ஆனாலும் கூட சான்றோர்கள் பழிக்கின்ற செயலை அந்த செய்து தாயின் பசியை போக்க வேண்டும் என்று நினைக்காதே, அறமல்லாத செயல்களை செய்யாதே என்று சொல்கிறார் ஒரு இடத்துல. ஒரு நாடு அப்படிங்கிற போது நாட்டு மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டும், நோயை போக்க வேண்டும், பகைவர்கள் நாட்டை கைப்பற்றாதபடியாக இருந்து மக்களை காக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் சிறந்த நாடு என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். மழையே பொழியவில்லை என்று சொன்னால் இந்த உலகம் பசி அப்படிங்கிற ஒரு நோய் நிலைத்து தங்கிவிடும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி, உருபசியும் ஓவா பிணியும் சிறுபகையும் சேராது இயல்வது நாடு. ஈன்றாள் பசி காண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை.
பாத்தூன் மறி அவனை பசியெனும் தீப்பினி தீண்டல் அரிது. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. ஏதிலார் ஆர தமர் பசிப்பர் பேதை பெரும் செல்வம் உற்ற கடை. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. இப்படி பசி தொடர்பாக வள்ளுவர் பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்லி எப்படி அந்த பசியை பிறருடைய துன்பத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாட்டை ஆள்பவர்கள் மக்களுடைய பசி துன்பம் அவர்களை வாட்டாதபடி காக்க வேண்டும் முதலான செய்திகளை எல்லாம் சொல்லி அறத்தோடு வாழ வேண்டும், இந்த பசிங்கிற நோயை போக்க வேண்டும், பசி இல்லாது இருப்போம், அறிவு பசியை மட்டும் எப்போதும் கொண்டிருப்போம், பல புதிய புதிய செய்திகளை தெரிந்து கொள்வோம் என்கிறார் வள்ளுவர்.